வணக்கம், எல்லாருக்கும் வணக்கம். அதாவது 40 சீட்டு ஜெயித்தாலும் டம்மியா, ஒரு சீட்டு கூட ஜெயிக்கலனாலும் மந்திரி பதவி கிடைக்குமா? இதை சொல்ல வெக்கமா இல்லையா? தோத்துட்டு மந்திரி வந்து வாங்க போகிறோமுங்கிற ஒரு கூச்சம் இல்லையா? ஒரு வெக்கம், சூடு, கூச்சம் இல்லாமல் சொல்லணும். இதெல்லாம் எவ்வளோ எவ்வளோ அசிங்கம், இது கேவலமா இல்லையா? அதாவது 40 சீட்டு ஜெயிச்சும் சென்ட்ரலில் ஆட்சியில் இருக்க அரசாங்கத்தை ஏற்று, பாராளுமன்றத்தை ஏற்று கேள்வி கேட்குறாங்களா? 40 எம்பி இதுக்கு போன தடவை 39 எம்பி கேள்வி கேட்டாங்களா? சு வெங்கடேசன் மதுரை எம்பி இருக்கார்ல, ஒரு புத்தகமே விட்டு அடித்து கொடுத்துருக்காரு. முடிஞ்சால் படித்து பாருங்க. அண்ணன் திருமாவளவன் எத்தனை பிரச்சனைக்கு பேசியிருக்காரு. இப்ப அரியலூரில் ஒரு மருத்துவமனை வரப்போகுது, அதையும் அவர் தான் பாராளுமன்றத்தில் பேசினார். இப்படி எல்லா எம்பி ஏகப்பட்ட பிரச்சனை அவங்கவுங்க தொகுதி பேசிக்கிட்டு தான் இருக்காங்க. அதாவது எம்பிகள் வந்து பாராளுமன்றத்தில் பேசுவாங்க, அது மூலமாக தான் திட்டங்கள் நிறைய வருது, வரும். இது எதுவுமே தெரியாமல் என்னது தோத்தாலும் எம்பி மந்திரி பதவி, ஐயோ வெக்கமா இல்லையா ஐயா? கூச்சமாக இல்லை? இதுக்கெல்லாம் நம்ம வெக்கப்படணும்யா. உண்மையில அப்படி கிடைச்சா கூட வாங்கக்கூடாது. நான் தோத்துட்டேன், எனக்கு அது வேண்டாம், தோத்தவனுக்கு எதுக்கு பதவி? முதல்ல இதெல்லாம் பேசுறதுக்கு முதல்ல கூச்ச வெக்கத்தோடு பேசுங்க. அண்ணா நன்றி, வணக்கம்.